அந்த பைக் நேராக 100 கிலோமீட்டர் வேகத்துல இருந்து வந்து அது இடிச்ச இடம் இதோ இந்த இடம் தான். இதோ அவருடைய செருப்புகள் இங்க கிடக்கு. Rahul Tiky அவருடைய செருப்புகள் கூட இங்கே தான் கிடக்கு.
வண்டி இடிச்சா ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகும். எப்படி சார் டிமில் பயங்கரமா அப்படி சவுண்டு கேட்காம படக்கம் திரும்பி பார்க்குறேன். அங்கிருந்து வண்டி டைவ் ஆகிட்டு வந்துருக்கு. 3 டைவ்.
அப்புறம் ஸ்பாட்டில் யார் அடித்து விழுந்தாங்கன்னு தெரிலிங்க. அப்புறம் ஒரு வேளை ஒருத்தரி காண முடி பள்ளத்துக்குள்ளே இது கிடக்குறாங்களோ என்னமோ அப்படின்ட்டு நாங்கள் பள்ளத்துக்குள்ளே தொழாமல் இருக்கிற ஆரம்பிச்சுங்க. அப்புறம் அதுக்குள்ளே ஒருத்தர் என்ன பண்ணார், இங்கெல்லாம் தொழாமனார், இங்கே பாடி கிடக்குது, அந்த தகரம் கொடுத்துருக்குது இல்லைங்க, அதுக்கு இடையில விழுந்துருக்குதுங்க.
ஆமா,
வண்டி வந்து 3 டைவ். அது செவுத்துல தான் சாச்சுன்னு எப்படி கன்ஃபார்மாக நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, அடிச்சோடனே தூக்கி இருக்குது வேற, தூக்கி போட்டுச்சு உள்ள.
ஹெல்மெட் இல்லைங்க.
ஹெல்மெட் இல்லை.
நான் கூட யோசனை பண்ணேன், ஆனால் ஹெல்மெட் போட்டிருந்தா கூட தப்பிச்சிருப்பார், வண்டி பக்கமாக கிடந்ததுங்க ஹெல்மெட்டு. இங்கே வந்து வெறும் பாடி தான் கிடந்தது. மூஞ்சிங்கிற வந்து மூஞ்சியே தெரியலிங்க. அதாவது அவர் டீ ஷர்ட் போட்டிருந்ததுனால கூட 2-3 பேர் வந்தவங்கெல்லாம் அடா யாருன்னு அடையாளம் தெரியலையா அப்படிங்கிறதுக்காக எடுத்து பார்த்தாங்க. எடுத்து பார்த்ததுக்கு பிற்பாடு இவர் மூஞ்சி தெரிஞ்சுது பாருங்க.
ஷோல்டர் வந்து கட்டாயி தெரிஞ்சது, சதை தெரிஞ்சதுங்க. கண்ணு நல்லா வெளியில் வந்த மாதிரியே நல்லா அடி இந்த இடத்துல.
ஆடா சரியான அடி ஸ்பாட் அப்படின்னு பாருங்களேன்.
ஈரோட்டை சேர்ந்த பிரபல இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் யூடியூபர் Rahul Tiky அவருடைய மரணம் நிகழ்ந்த இடம் இந்த இடம் தான். அதிவேகம் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் அப்படின்றதுக்கு இந்த ஒரு சம்பவம் மற்றும் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. உண்மையில் என்ன நடந்துச்சு, கள நிலவரத்தை பார்ப்போம் வாங்க. Rahul Tiky அவருடைய அந்த பைக் விபத்து நடந்த இடம் இந்த இடம் தான். இதோ இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது, அந்த உதிரி பாகங்கள், உடைந்த பாகங்களை இங்க பார்க்க முடியுது. அந்த பைக் நேரா 100 கிலோமீட்டர் வேகத்துல இருந்து வந்து அது இடிச்ச இடம் இதோ இந்த இடம் தான். அந்த கட்டுப்பாட்டை இழந்த அந்த பைக் வந்து இடிச்ச இடம் இதோ அவருடைய செருப்புகள் இங்க கிடக்கு. Rahul Tiky அவருடைய செருப்புகள் கூட இங்க தான் கிடக்கு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே சோகத்தில் ஆழ்த்திய இந்த மரணம் பற்றி இந்த ஊர் மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத அவங்க கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நான் கவுந்தப்பாடிக்கு இங்கே பாலத்துக்கிட்ட தான் இருக்கிறேங்க. நைட்டு ஒரு 10 மணி இருக்குங்க. 10 மணிக்கு ஒரு சலார்னு ஒரு சத்தம் கேட்டுச்சுங்க. அப்புறம் நான் என்னென்னு வெளியே போய் பார்க்கும்போது பைக் அங்கே அந்த கடைசி என்ட்ரன்ஸில் கிடந்ததுங்க. அப்புறம் 2-3 பேர் பக்கத்தில் இருந்தவங்க வந்தெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு பிற்பாடு நானும் போய் பார்த்தேங்க. அப்புறம் ஸ்பாட்டில் யார் அடித்து விழுந்தாங்கன்னு தெரிலிங்க. அப்புறம் ஒரு வேளை ஒருத்தரி காண முடி பள்ளத்துக்குள்ளே இது கிடக்குறாங்களோ என்னமோ அப்படின்ட்டு நாங்கள் பள்ளத்துக்குள்ளே தொழாமல் இருக்க ஆரம்பிச்சுங்க. அப்புறம் அதுக்குள்ளே ஒருத்தர் என்ன பண்ணார், இங்கெல்லாம் தொழாமனார், இங்கே பாடி கிடக்குது அப்படின்னு இங்கே முன்னாடி சொன்னாருங்க வந்து.
இங்க உங்களுக்கு இந்த பக்கம் ஆப்போசிட் சைடுல அடிச்சது அந்த சைடு, ஆனா விழுந்தது இந்த சைடு.
ஆமாங்க, ஆப்போசிட் சைடில் இங்கேங்க. இல்லைங்க, அந்த அந்த தகரம் கொடுத்துருக்குது இல்லைங்க, அதுக்கு இடையில விழுந்துருக்குதுங்க.
ஆமா, ஓகே.
அதை டர்ன் கட் பண்ண முடியலையே என்னன்னு தெரியலிங்க. அந்த செவுத்துல அடித்து அந்த இதுக்குள்ளே விழுந்துருச்சுன்னு பாருங்களேன். அதான்.
நீங்க அந்த நேரத்துல வேற யாராவது, ஏன்னா அவர் அந்த இறந்தவர் வந்து ஒரு பிரபல யூடியூபர்.
ஆமாங்க. இல்லை அப்போதைக்கே ஒன்றும் தெரிலிங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரிஞ்சுன்னு வருங்க. அந்த மாதிரி சூரியம்பாளையம் தான் அவங்க ஒய்ஃப் வந்து சூரியம்பாளையம், அவர் ஈரோடு, ஒய்ஃபை பார்க்குறதுக்கு வந்திருப்பாரான்னு தெரியுது அப்படிங்கிற மாதிரி தகவலெல்லாம் அவர் மறுபடியும் தெரிஞ்சுன்னு பாருங்களேன்.
அவர் அடிபட்டது வந்து கை திரும்பிடுது, அதனால் அந்த உயிர் பாதிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, கரெக்டுங்களா? ஆனால் அடிபட்டது அந்த மணிக்கட்டுன்னு சொல்கிறோம் அல்லவா, அந்த உயிர் நாடியினுடைய அதில் நரம்பில் அடிபட்டு அவர் இறந்துருக்கார். அந்த அந்த இடம் அவர் உடந்த இடம், அந்த பொசிஷன், அந்த நரம்பு மணிக்கட்டில் அடிபட்டு இறந்துட்டார். இதுதான். மற்ற எந்த மூக்கில் அடிபட்டாலும் சாதாரணமாக ஒன்றும் பாதிக்காது, அது உயிர் போகாது. கை ஒடிஞ்சதுன்னா மறுபடியும் அந்த கையை ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணிடலாம், கை இல்லாமல் கூட இருந்துக்கலாம். ஆனால் மணிக்கட்டில் அடிபட்டதுனால அவர் மணிக்கட்டில் அடிபட்டுருச்சு.
நான் இந்த இடத்துல நின்றுட்டு இருந்தேன். ஆக்சிடென்ட் ஆகும்போது வந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு. அப்போது திரும்பி பார்த்துட்டு என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வாடா சீக்கிரம் போகலாம், அங்கே யாரோ விழுந்துட்டாங்க அப்படின்னு போகிறோம். வண்டி வந்து 3 டைவ் அடிச்சுட்டு வருது. சினிமாவில் பார்க்குற மாதிரி 3 டைவ் நல்லா தீப்பொறியோட நல்லா பறந்துட்டு வருது. நாங்கள் போய் அங்கே போய் பார்க்குறோம், ஆளை காணோம். எங்கடா ஆளை காணோம் என் செல்ஃபோன் லைட் ஆன் பண்ணிட்டு பள்ளத்துக்குள்ள தேடுறோம். தேடும்போது பார்த்தா கிடைக்கல. அந்த பக்கம் இந்த பக்கம் நிறைய பக்கம் கூட்டமாக ஆள் சேர்ந்துட்டாங்க. ஆக்சிடென்ட்டை பார்த்துட்டு நிறைய பேர் ஆள் சேர்ந்துட்டாங்க. சேர்ந்த உடனே ஆள் தேடுறோம், எல்லாருமே எங்கேயும் கிடைக்கவே இல்லை. அப்புறம் பார்த்தா கொஞ்சம் ஒரு 2 அடி தள்ளி எங்கே வந்து அடித்தாரோ அங்கேயே தூக்கி டைவ் அடிச்சு சொருகிடுச்சு. அவர் விழுந்துட்டார். அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸு போலீஸ் எல்லாம் வந்தாங்க. வந்துட்டு கோபி ஜிஹெச் கூப்பிட்டு போனாங்க.
அவருடைய அந்த உடல் நீங்க பாக்குறப்போ அவரோட தலையில ஹெல்மெட் இருந்துச்சா?
ஹெல்மெட் இல்லைங்க.
ஹெல்மெட் இல்லைங்க.
நான் கூட யோசனை பண்ணேன், ஆனால் ஹெல்மெட் போட்டிருந்தா கூட தப்பிச்சிருப்பார். வண்டி பக்கமாக கிடந்தது ஹெல்மெட்டு, இங்கே வந்து வெறும் பாடி தான் கிடந்தது.
வண்டி பக்கமாக தான் ஹெல்மெட் கிடந்தது.
ஆமாங்க. வண்டி ஒரு 200 அடிக்கு மேலே இருக்குங்க. அந்த கடைசி வரைக்குமே வண்டி தரத்தான்னு இழுத்துட்டு போயிடுச்சுங்க. அந்த இழுத்த சத்தம் தான் இங்கே வந்து சரியான சவுண்டுன்னு பாருங்களேன். அந்த சத்தம் பார்த்துட்டு தான் நான் எந்திரிச்சு ஓடினேங்க நைட்டு.
அதுதான்.
இப்போ அந்த இடத்துல விபத்து நடந்திருக்குல்ல, அது வந்து அந்த லைட்டு எரியாதனால தான் ஒரு விபத்து நடந்தது.
ம். கண்டிப்பாக. அது நாங்கள் நிறைய அப்சஷன் பண்ணியிருக்கிறோம். அதாவது நாங்கள் பஞ்சாயத்து போர்டு தலைவர் இப்போ இல்லை, பஞ்சாயத்து போர்டு தலைவர் இல்லாதனால நாங்கள் அதை போய் சொன்னோம். இப்போ அந்த லைட் இல்லாதனால உண்மையான ஒரு பெரிய விஷயமே, உண்மை விஷயம் என்ன தெரியுங்களா? லைட் இல்லை. அந்த லைட் எரிஞ்சிருந்தா அவருக்கு அந்த அளவுக்கு வந்து அந்த எனக்கு தெரிஞ்ச நாங்கள் இந்த 50 வருஷமாக இந்த இடத்துல இருக்கிறோம். இவ்வளோ பெரிய விபத்து இந்த பாலத்தில் நடந்ததுங்கிறது எனக்கு தெரியாது. 50 வருஷமாக இங்கே இருக்கிறோம். எனக்கு 60 வருஷம். எங்கள் அப்பா காலத்துலேருந்து இந்த வீடு இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, அங்கிருந்தான் இருக்கிறோம். ஆனால் அவங்க வந்து இந்த மாதிரி நடந்தது எங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி விபத்து நடந்தது இல்லை. பாலத்தில் அடித்து, பாலத்தில் லாரி மோதி இருக்குது, பைக் மோதி இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு பாலத்தில் கனவுல மோதி இறந்தது ஒரு ஒருத்தர் தான், வேறு ஒன்றும் கிடையாது. அவர் இறந்தது வந்து எங்களுக்கும் கஷ்டமாக இருந்தது. அந்த நைட் டைமில் வந்து அந்த அளவு உதவி பண்ண முடிஞ்சு போய் பண்ணணும், அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் ஒரு 2 செகண்ட் கழித்து ஒரு பாயிண்ட் டு பாயிண்ட் வந்துச்சு.
2 செகண்டு அதுக்கு பின்னாடி தான் வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் தான். ஆனால் அடித்தது வந்து இவர் தான் கொண்டு செவுத்துல சாத்தினார். ஏன்னா அந்த இடத்துல காயம் இருக்குது. அந்த செவுத்துல போய் பார்த்தீங்கன்னா அப்படியே காயம் இருக்குது. வண்டி வந்து 3 டைவ், அது செவுத்துல தான் சாச்சுன்னு எப்படி கன்ஃபார்மாக நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, அடிச்சோடனே தூக்கி இருக்குது, வேறு தூக்கி போட்டுச்சு உள்ள.
ஐயா, இப்போ சம்பவம் நடந்த இடத்துல நீங்க தான் இருந்திருக்கீங்க, முதல் ஆளா நீங்க தான் அதை பார்த்திருக்கீங்க. நீங்க பார்க்கும்போது அவருடைய முகம் எப்படி இருந்துச்சு? உடல்ல அடிகள் எந்தெந்த இடத்துல அதிகமா இருந்துச்சு?
மூஞ்சிங்கிற வந்து மூஞ்சியே தெரியலிங்க. அதாவது அவர் டீ ஷர்ட் போட்டிருந்ததுனால அந்த
என்ன நிற டிஷர்ட் போட்டிருந்தாருங்க அன்னைக்கு?
பச்சை கலர் மாதிரி இருந்ததுங்க. அது டீ ஷர்ட் போட்டு மூடி இருந்ததுங்க. அப்புறம் போய் வந்து கூட 2, 3 பேர் வந்தவங்கெல்லாம் அட யாருன்னு அடையாளம் தெரியலையே அப்படிங்கிறதுக்காக எடுத்து பார்த்தாங்க. எடுத்து பார்த்ததுக்கு பிற்பாடு இவர் மூஞ்சி தெரிஞ்சுதுன்னு பாருங்களேன்.
வேற உடல்ல எங்கெங்கெல்லாம் காயம் இருந்துச்சு அவருக்கு அடின்னு பாத்தீங்கன்னா?
அப்படின்னு பார்த்தோம்னா நாம் சரியாக நான் கவனிக்கலைங்க. காரணம் என்னங்க, அது கொஞ்சம் எனக்கு அலர்ஜி மாதிரி பார்த்தா கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால் நான் வந்துட்டேங்க. நான் வந்துட்டுன்னா தள்ளி நின்றுட்டேங்க. நான் அங்கே பக்கத்தில் நிற்கலின்னு பாருங்களேன். ஆனால் சரியான அடி ஸ்பாட் அவுட்னு பாருங்களேன். ஆ இல்லைங்க இல்லைங்க.
பார்த்து நீங்க ஆனா செக் பண்ணப்போ உயிர் இல்லைங்க.
அடித்து அப்போ தான் அடிச்சுதாங்க. வந்து இந்த பள்ளத்துக்குள்ளேயெல்லாம் டார்ச் லைட் அடித்து தொலாவணுங்க. ஒரு வேளை இங்கே ரோட்லன்னா பள்ளத்தில் தானே விழுந்துருக்கணும் அப்படின்னு தொலாவுனேன். ஆனால் இங்கே வந்து எல்லாம் லைட் அடிச்சு தொலாவும் போது இதுக்குள்ளே பாடி கிடந்ததை பார்த்து சொல்ல முடியும். அப்புறம் இங்கே வந்து பார்த்தோன்னு பாருங்களேன்.
நாங்கள் போய் தேடும்போது பார்த்தீங்கன்னா ஒரே இருட்டாக இருந்துச்சு. பள்ளத்துக்குள்ளே விழுந்துட்டாரா பாசு பாசுன்னு கத்துறோம் நாங்கள். இந்த பக்கம் செல்ஃபோன் லைட் அடிச்சு தேடுறோம், அந்த பக்கம் செல்ஃபோன் லைட் தேடுறோம், எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. ஹெல்மெட் ஒரு பக்கம் கிடக்குது. ஹெல்மெட்டு கழுத்தில் போட்டு தான் வந்துருப்பாட்டு இருக்கு, கழண்டு போச்சு. அடிச்சு வந்து அழுத்த நல்லா ரன்னிங் ஆட்டிருக்கு, நல்லா ஸ்பீடில் வந்து அடிச்சோம் அது கழண்டு போச்சாட்டு இருக்கு. கழண்டோடனே அது ஒரு பக்கம் கிடக்குது, வண்டி ஒரு பக்கம் கிடக்குது. நாங்கள் தேடுறோம், யாருமே காணோம். அப்புறம் பள்ளத்துலேருந்து தேடுறோம், பள்ளத்தில் உள்ளே இறங்கி தேடுறோம், காணோம். அப்புறம் பார்த்தா அந்த பக்கம் ஒரு 2 தள்ளி எங்கே அடிச்சாரோ அங்கேயே உள்ளுக்குள்ளே கிடக்குறது. தயவடிச்சு எங்களுக்கு தெரில. அந்த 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 நேரத்தில் வந்து எங்களுக்கு பார்த்ததுல வந்து எங்கே கிடக்கிறதுன்னு எங்களால் பார்க்க முடியல எங்களால்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மறுநாள் காலையில போயிட்டு பாத்தீங்களா அந்த இடத்துல? அந்த இருசக்கர வாகனம் அங்கேயே தான் இருந்துச்சு.
ஆமாங்க, இருந்தது.
எப்படி இருந்துச்சு அந்த இடம்?
அந்த இடம் அந்த பிளட் ஸ்டேஷன் ரோட்டில் இருந்தது, அவர் தூக்கி போட்ட இடம். அதுக்கப்புறமா மறுபடியும் நாங்கள் அப்புறம் அதை பற்றி மறந்துட்டோம். அதான் மறுபடியும் இந்த டிவியில் வந்ததுக்கப்புறம் யார் என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து அப்புறம் நீங்கள் மாதிரி எல்லாம் இருக்கிறனால சொன்னோம், அவ்வளோதான்.
பார்த்தது வந்து லெஃப்ட் ஷோல்டர் வந்து கட்டாயி தெரிஞ்சது, சதம் தெரிஞ்சதுங்க. அப்புறம் இந்த இடத்துல அடி, இந்த பிளட்டை வந்துருந்துச்சு. பார்த்தா கண்ணில் நல்லா அடி, கண்ணு நல்லா வெளியில் வந்த மாதிரியே நல்லா அடி, இந்த இடத்துல நல்லா பிளட்டாக இருந்துச்சுங்க எல்லாம். கொஞ்சம் உசுறு இருந்தால் அப்பயே நாங்கள் எதாவது பண்ணியிருப்போம். உசுறு இல்லை, அது மாதிரி ஸ்பாட் அவுட் இல்லைங்க, உசுறு இல்லை. அப்புறம் தான் தெரிஞ்சது இவர் வந்து ராகுல் இந்த மாதிரி யூடியூபர்ஸ்ன்னு சொல்லி சொன்னாங்க.
நல்லா பிரபலமான ஆளாட்டம் இருக்குது. எங்களுக்கும் தெரியல. நான் வந்து டெக்ஸி வேலையில் இப்போ லாஸ்ட் டைம் இந்த நியூ இயருக்கு போயிருந்தேங்க. அப்போ வந்தார் நினைக்கிறேன். அப்போ கலந்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். இவர் கலந்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் தான் வீட்டில் சொல்லும்போது கலந்துக்கிட்டாருல அவரான இடத்துக்கு ஆமான்னு சொல்லி சொன்னாங்க. அதான் தெரியும்.
என்ன இப்போ வந்து அந்த ரோடு நேர் ரோடு பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்குங்க. நேர் ரோடு பண்ணுற மாதிரி தான் இத்தனையெல்லாம் பண்ணிருந்தாங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியலிங்க. இப்போ பழையபடியே பெண்டு அதே மாதிரியே தான் இருக்குதுங்க. ஒன்றும் புதுசாக பெருசாக பெரிய அளவில் பண்ணலின்னு பாருங்களேன்.
வண்டி இடிச்சா ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகும். எப்படி சொல்லுங்க, டிமில் பயங்கரமாக அப்படி சவுண்டு கேட்காம படக்கம் திரும்பி பார்க்குறேன். அங்கேருந்து வண்டி டைவ் ஆகிட்டு வந்துருக்கு. 3 டைவ். பின்னாடியெல்லாம் வண்டியெல்லாம் வரலைங்க. அப்போல்லாம் வண்டி வரல. 2 செகண்ட் கழிச்சு தான் பாயிண்ட் பாயிண்ட் வந்துச்சுங்க. பாயிண்ட் பாயிண்ட் நிற்காம போச்சு. அப்போ கூட சத்தம் போடுற பாயிண்ட் பாயிண்ட் கர்றேன் மனுஷன் நீங்களாம் அப்படின்னு கூட சத்தம் போடுறேன் நான். அவ்வளோதான். அது போயிட்டாரு. நான் பாட்டு ஆளை தேட ஆரம்பிச்சிட்டோம். ஆளை காணோம், ஆளை காணோம், ஆளை காணோம், ஆளை தேட ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு உயிர் விபத்து நடந்திருக்கு.
ஆமாங்க.
இதுக்கு மேல இதை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு ஊர் குடிமகனா நீங்க என்ன சொல்றீங்க இந்த கவுந்தபாடி?
ஏன்னா இந்த லைட்டு வெளிச்சத்துக்கு கூட பாருங்க இன்னும் போடலைங்க. அந்த லைட்டு வெளிச்சம் இருந்ததுன்னா கூட அந்த இடத்துல இருட்டாக தான் இருக்குங்க.
நிச்சயமா வெளிச்சம் தெரிஞ்சிருந்தா அவர் கொஞ்சம் சுதாரிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
தப்பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஸ்ட்ரீட் லைட்டு அன்னைக்கு வந்து ஒரு அமைச்சர் வராரு, அதுக்கு வந்து லைட்டெல்லாம் எரியுது, ஜெனரேட்டர் போட்டு லைட்டு எல்லாம் எரியுது. ஆனால் அப்புறம் அவர் போனதுக்கு பிறகு லைட்டெல்லாம் இல்லை. இப்போ இந்த இடத்துல இருட்டாக இருக்கிறதுனால இந்த பெண்டு இருக்கிறது தெரியறது இல்லைன்னு பாருங்களேன். அது கரெக்டாக போட்டுருந்தாங்கனாவே அந்த விபத்தெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு தாங்க.
மெயின் காரணம் அந்த இடத்துல வந்து லைட் வெளிச்சம் இல்லை, கருவும்னு இருந்துச்சு. நாங்கள் ஆக்சிடென்ட் ஆகி டுமின் சத்தம் கேட்டு ஆக்சிடென்ட் ஆகி போய் தேடும் போது தேடணும். நாங்களே வந்து ஹெல்மெட் வரம் கிடக்கு, வண்டி வரம் கிடக்கு, ஆளை காணோம் அப்படின்னு தேடுறது காரணமே அந்த இடத்துல வெளிச்சமே இல்லை. அவர் கிடந்ததே நாங்கள் வந்து ஒரு 4 நிமிஷம் கழிச்சு தான் பார்த்துருப்போம். நாங்கள் அந்த அளவுக்கு தேடுறோம், சுற்றிலையும் தேடுறோம், அந்த பக்கம் இந்த பக்கம் தேடுதுன்னு தேடி போட்டு தான் அப்புறமாடி ஒரு லேடிஸ் சொன்னாங்க, ஆ உள்ளே கிடக்குறாங்க அப்படின்னு. அடிச்சதில் தூக்கி போட்டதில் அங்கேயே கிடக்குறாரு. எங்களுக்கு வந்து தெரில. அடிச்சு இப்படி தான் வண்டி வந்துச்சு. டைவ் 3 டைவ் ஆகிட்டு வந்துச்சுல்ல, அப்போ இங்கே தானே கிடக்கணுங்கன்னு நான் தேடுறோம். எங்களுக்கு தெரியல. காரணம் லைட் வெளிச்சு பத்தலை அந்த ரோட்டில். அந்த இடத்துல லைட் வச்சு இல்லை.
லைட் வெளிச்சம் இல்லாம தான் உங்களுக்கே மாறி தேடுறதுக்கு.
ஆமாம் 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 ஆமாம். நாங்களும் அதனால தான் தேடணும். அது என் செல்ஃபோன் டார்ச் வச்சு தேடணும் எல்லாமும்.
இதுக்கு முன்னாடி அந்த இடத்துல விபத்து நடந்திருக்காரு.
இதுக்கு முன்னாடி இப்போ வரைக்கும் இது நடக்கலைங்க. ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுங்க. அது ஸ்பாட் அவுட்டுங்க. இங்கே லோக்கலாக தான் அவர் ஸ்பாட் அவுட்டுங்க. லைட் வெளிச்சம் இல்லைங்க பாலத்தில். இது ஒரு வெளிச்சம், இது ஒரு முக்கிய காரணம்.
நீங்க இந்த இடத்துல வசிக்கிறால என்ன சொல்றீங்க அந்த லைட் போடுறதுக்கு?
லைட் போடணுங்க, கண்டிப்பாக லைட் வேணுங்க. ஏன்னா இப்போ ஹைவேஸ் பண்ணிட்டாங்க, கண்டிப்பாக லைட் தேவைப்படுதுங்க. கருவும்னு இருக்குதுங்க ரோடு. இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சமே இருக்காதுங்க. கருவும்னு தான் இருக்குங்க. கடை வெளிச்சம் தான் ரெண்டு பக்கமும் இருக்கும். நடு ரோட்டில் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் இருக்கிறது இல்லை. பாலத்தில் முக்கியமாக லைட் இல்லைங்க, வேணும், கண்டிப்பாக வேணுங்க லைட்.